கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ நாம் கடந்த முறை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். அதாவது நாம் முதலாவது உலகத்தை மாத்திரம் தேடின, உலக ராஜ்யங்கள் உலக காரியங்களை மாத்திரம் நாம் தேடினால் நம்முடைய குடும்பங்களில் வருகிற விபரீதங்களை குறித்து தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், நாம் மொத்தமாக ஆறு காரியங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஏழாவது காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்று சொன்னால், எரேமியா ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடு பேசிச் சிரிப்பேன்? அவருடைய செவி விருத்தசேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்க மாட்டார்கள். கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாயிருக்கிறது, அதுமேல் அவர்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி கர்த்தர் பாருங்க தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற காரியத்தை தான் இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். பாருங்க, இதுவரைக்கும் நாங்கள் இப்போ மொத்தமாக நாங்கள் பார்த்தீங்க ஆறு காரியங்கள் பார்த்து நாங்கள் அதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற காரியங்கள் தான் நாங்கள் ஒன்றொன்றா நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், உலக காரியத்தை நாம் முக்கியமாக கொண்டு உலக காரியத்தை நாம் முதலிடமாக வைத்து ஸோ அதுக்கு பின்னால் நாங்கள் போய்கொண்டு இருக்குமா இருந்தால் கர்த்தர் நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். பாருங்க, அப்போ இன்றைக்கு பாருங்க பார்க்க ஏழாவது காரியம் என்னென்றால், குடும்பங்களிலே தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க மாட்டார்கள். யார் என்று சொன்னால், முதலாவது உலக காரியத்தை தேடுகிறவர்கள். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடாமல் உலக காரியங்களை, உலக மேன்மை, உலக மகிமைக்கு பின்னால் போகிற குடும்பங்கள். ஸோ அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய வாழ்க்கையில் என்ன விபரீதம் என்று பார்க்கிறோம் என்றால், ஏழாவது வந்து அந்த குடும்பங்களிலே தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க மாட்டார்கள். அதாவது அந்த குடும்பத்திலே தேவனுடைய வார்த்தை வந்து முதலிடமாக இருக்காது. அதான் பாருங்க அந்த வருகிற விபரீதங்கள். இன்றைக்கு பாருங்க, அதிகமான குடும்பங்களை பார்த்தீர்கள் என்றால், ஸோ ஊழியம் செய்கிற குடும்பங்களும் கூட தான். இன்றைக்கு ஊழியம் செய்கிற குடும்பங்கள் பாருங்க, எல்லாரும் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா உலக ரீதியாக எல்லா காரியங்களும் அந்த குடும்பங்களிலே காணப்படும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா முதலிடம் கொடுக்க மாட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து குடும்பமாக சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க மாட்டார்கள். பாருங்க, அதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். பாருங்க, அப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அது முதலிடமாக இருக்க வேண்டும் என்ற கர்த்தருடைய வார்த்தை தான் அதை நமக்கு என்ன செய்கிறது என்றால் நம்மை திருத்துகிறது. பாருங்க, நாங்கள் பல தடவை நாங்கள் தவறுகிறோம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை மீறி நாம் நடக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை வந்து என்னுடைய வாழ்க்கையிலே, என் குடும்ப வாழ்க்கையிலே அது மையமாக இல்லாமல் போனால் என்னென்னு எனக்கு தெரியும் நான் கர்த்தருடைய வார்த்தை மீறி நடக்கிறேன் என்று சொல்லி. பாருங்க, அப்போ நாம் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு தெரிந்தால்தான், அதுக்கு நான் முதலிடம் கொடுத்தால்தான் கர்த்தருடைய வார்த்தை நான் மீறி நடக்கிறேன் என்று சொல்லி எனக்கு தெரிய வரும். அப்போ நான் உடனே நாம் என்ன செய்யலாம்னா நாங்கள் மனம் திரும்ப முடியும். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா மனம் திரும்பாதபடிக்கு சத்துரு என்ன செய்கிறான்னு சொன்னா, கர்த்தருடைய வார்த்தையை தேடாதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்காதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்காதபடிக்கு சத்துரு என்ன செய்கிறான்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே வந்து கர்த்தருடைய வார்த்தை மீது அந்த வாஞ்சை, அந்த தாகம் எல்லாம் அவன் எடுத்து போடுகிறான். அப்போ அதுக்கு பதிலாக என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையை தேடாதபடிக்கு உலக காரியங்களை தேட வைப்பான். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா உலக காரியங்கள் தான் முன்னுக்கு இருக்கும். அது பணம் காரியமாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளோட படிப்பு காரியமாக இருக்கலாம். ஸோ உலக ரீதியாக என்னென்ன நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமாக தோன்றுகிறோ அந்த காரியத்துக்கு பின்னால் தான் நம்மை ஓட வைப்பான். பாருங்க, அப்போ அந்த காரியம் செய்கிறபடினாலே கர்த்தருடைய வார்த்தை வந்து இந்த குடும்பங்களில் இந்த நாட்களில் முக்கியத்துவம் இல்லை. பாருங்க, சபையிலும் கூட பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை வரும்போது இன்றைக்கு அநேகர் அலட்சியம் பண்ணுகிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை வருகிற அந்த நேரத்திலே ஆண் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கவனித்து கேட்க மாட்டார்கள். சில கொஞ்சம் பேர் மட்டும்தான் வார்த்தை மீது தாகம் உள்ளவர்கள், வாஞ்சி உள்ளவர்கள் வந்து தங்களுடைய சிந்தனையை சிதறடிக்காதபடிக்கு அவர்கள் கவனமாக தங்களுடைய செவியை திறந்து கர்த்தருடைய வார்த்தையை வந்து கவனித்து கேட்பார்கள். பாருங்க, அப்ப அவர்களுக்கு தெரியும் என்றால் வேதம் என்ன சொல்லுகிறது? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பாருங்க, இன்றைக்கு பலவிதமான கட்டுகள் மத்தியில் இன்றைக்கு பாருங்க பல பேர் இருக்கிறார்கள், பல குடும்பங்கள் இருக்கிறார்கள். பாருங்க, பல தனிப்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான கட்டுகள் மத்தியிலே இருக்கிறார்கள். அப்ப அந்த கட்டிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை வர வேணும் என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறது மாத்திரமல்ல, அதை நாம் உட்கொள்ள வேண்டும். அதை உட்கொண்டு அந்த அந்த வார்த்தை நாம் அந்த வல்லமை நமக்குள் கிரியை செய்ய தொடங்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுத்து கொண்டு வரும்போது அந்த வார்த்தை பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வரும். அப்போ அது முக்கியம். நம்ம குடும்பங்களிலே தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆனால் அதுக்கு பதிலாக நாம் என்ன, அதுக்கு மாறாக என்ன செய்கிறோம் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்காமல் வேறு வேறு காரியங்களுக்கெல்லாம் முதலிடம் கொடுத்து கொண்டிருப்போம். பாருங்க, இப்போ கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு பாருங்க, சில பேர் வந்து கடமைக்காக வாசிப்பார்கள். ஏனென்றால் அவங்க மனசாட்சி குத்துமே, பைபிள் வாசிக்க இல்லைன்னு சொல்லி அந்த மனசாட்சி குத்தும் அந்த அதுக்காகத்தான் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஒரு வசனத்தை சும்மா வாசித்து போட்டு அப்படி மூடி வைத்திருவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, சில பேர் வந்து கலண்டரில் வச்சிருப்பாங்க. கலண்டரில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வா வார்த்தைகள் அது எழுதப்பட்டிருக்கும். அதை அதை மட்டும் வாசித்து அவர்கள் போய்விடுவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இதை சில மெசேஜ்களை கேட்டு போட்டு, ஸோ அதுலேயும் வசன தியானங்கள் இருக்குதானே, ஸோ அந்த மெசேஜ்களை கேட்டு போட்டு அப்படி விடுவார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அவர்களாக உட்கார்ந்து, கர்த்தாவே இன்றைய நாளிலும் நீர் என்னோடு பேசும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எனக்கு தாரும், என்னுடைய குடும்பத்துக்கு உம்முடைய வார்த்தை எனக்கு தாரும். பாரு, உங்களுக்கு தெரியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்னென்றால், ஒவ்வொரு நாளும் நீங்கள் போய் அதிகாலையிலே அந்த மன்னாவை நீங்கள் எடுக்க வேணும் என்று சொல்லி.
அப்போ ஓய்வு நாளிலே மாத்திரம் ஒரு நாள் நீங்கள் அந்த அந்த ஓய்வு நாளுக்குரிய ரெண்டு நாளுக்குரிய அந்த காரியத்தை நீங்கள் சேர்க்கலாம் என்று சொல்லி, மற்றபடி எல்லாரும் ஒவ்வொரு நாளும் போய் அவர்கள் அந்த மன்னாவை பொறுக்க வேணும் என்று சொல்லி தேவனாலே கட்டளை இருந்தது. அப்போ அவர்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ பார்த்தீங்கன்னா மன்னாவை அதிகாலையிலே போய் அவர்கள் வந்து எடுப்பார்கள் அந்த மன்னாவை. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய மன்னா, அதாவது அவருடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலே கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர், இன்றைய நாளிலும் என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு உம்முடைய வார்த்தை என்ன, அந்த அந்த வார்த்தை தான் இந்த நாளில் நடத்த வேண்டும். அப்போ கர்த்தர் சில நாம் வாசித்து கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை நமக்கு உணர்த்துவார், அல்லது அந்த வார்த்தை மூலமாக நம்மோடு பேசுவார். அப்போ அந்த வார்த்தை நாம் நமக்குன்னு எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தை நாம் என்ன செய்யணும், வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அப்போ பாருங்க, அப்போ இரவும் பகலும் நாம் என்ன செய்யணும், கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானித்து எங்க நமக்குள்ளே நாம் தியானித்து கொண்டே இருக்கலாம். அப்போ கர்த்தர் அந்த வார்த்தை தந்தாரண்டா அந்த வார்த்தைக்குரிய அந்த அந்த நன்மைகள் பாருங்க, அந்த காரியங்கள் நம்முடையக்குள்ளே கிரியை செய்யும். பாருங்க, உங்களுக்கு தெரியும், நாம் சில சாப்பாடுகளை நாம் சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டில் உள்ள விப் விட்டமின்கள் வந்து நம்முடைய சரீரத்துக்கு தேவை. பாருங்க, நம்முடைய சரீரத்துக்கு நம்முடைய சரீரம் நான் பலம் உள்ளதாய் நம்முடைய சரீரம் இயங்குவதற்கு பார்த்தீங்கன்னா விட்டமின்கள் நமக்கு தேவை. அப்போ அது சில சில சாப்பாட்டுகளை விசேஷமான அந்த அந்த விட்டமின்கள் காணப்படும். அப்போ அப்படியான சாப்பாட்டை நாங்கள் சாப்பிட்டால்தான் அந்த சாப்பாட்டின் மூலமாக வருகிற அந்த நன்மைகள் வந்து நம்முடைய சரீரத்துக்கு வரும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நாம் உட்கொள்ள வேண்டும். அப்போ அந்த வார்த்தை நாம் வந்து எடுத்து எனக்கென்று நான் அது தியானிக்க தியானிக்க பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையின் வல்லமை, அந்த வார்த்தையின் பலன் வந்து எனக்குள் கிரியை செய்யும். அப்போ அந்த வார்த்தை நான் எனக்கென்று எடுத்தபடினால அந்த வார்த்தை எனக்குள்ள ஒரு பலத்தை தரும். அப்ப பாருங்க, இன்றைக்கு ஏன் அநேகருக்கு பார்த்தீங்கன்னா ஆத்துமா தொய்ந்து போயிருக்கிறார்கள்? ஏன் இன்றைக்கு அநேக அநேகருக்கு பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது சில பேருக்கு. பாருங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா திகில் திகில் அவர்களை பிடித்திருக்கிறது, பயம் இருக்கிறது. இப்படி பலவிதமான காரியத்தில் இன்றைக்கு பல பேர் வந்து கஷ்டப்படுகிறார்கள். பாருங்க, அதுக்கு என்ன காரணம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை நாம் உட்கொள்வதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை உட்கொண்டால்தான் அந்த வார்த்தையின் பலன் எனக்குள் கிரியை செய்யும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வந்து பலன் உள்ளது. பாருங்க, அந்த வார்த்தையினால் தான் நாங்கள் பார்க்கிற இந்த வானமும் பூமியும் உருவாக்கப்பட்டது. அவர் தம்முடைய வார்த்தை அனுப்பி தான் எல்லாவற்றையும் ஆண்டவர் சிருஷ்டித்தார். பாருங்க, அப்ப அந்த வார்த்தை வந்து நமக்குள்ளே உருவாக்கும். நம்முடைய நம்ம உள்ளான மனுஷன் ஒரு பலத்தை கர்த்தர் தருவார். அப்ப நம்முடைய சரீர பலவீனங்களை கர்த்தர் வந்து மாற்றி விடுவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை தான். அப்ப கர்த்தருடைய வார்த்தை குடும்பத்தில் மையமா இருக்கும்போது கர்த்தர் நம் குடும்பத்தை நடத்துவார், நம்முடைய பிள்ளைகளை நடத்துவார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன செய்யும், வந்து நம்மை வந்து உணர்த்துவிக்கும், நமக்கு சரீரத்துக்கு தேவையான பலத்தை தரும். பாருங்க, நீ சங்கீதம் நூற்றி ஏழு இருபது சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அப்போ பலவிதமான வியாதிகள் மத்தியில் நாங்கள் இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன செய்கிறது, அந்த வியாதியின் மத்தியில் நமக்கு பலன் தருகிறது. சில பேருக்கு அது சுகத்தையும் கொடுக்கும்.
பாருங்க, அப்போ அது கர்த்தருடைய வார்த்தை செய்யும். அப்போ அந்த கர்த்தருடைய வார்த்தை நாம் அந்த என்ன செய்ய வேண்டும் என்றால் அது நமக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய மன்னாவினாலே நம்மை போஷிப்பார். அப்போ நாம தான் கர்த்தரிடத்து கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் நாம் வேதத்தை நாம் எடுக்கும் போது, ஆண்டவரே, இந்த வா இந்த நாளிலும் நான் வாசிக்கிற வேத பகுதியிலிருந்து கர்த்தர் என்னோடு பேசுவீராக. இந்த நாளிலும் எனக்கு தேவையான மன்னாவை எனக்கு தாரும். உம்முடைய மன்னாவினால் எனக்கு பலன் உண்டாகட்டும். அப்போ அந்த வார்த்தையை கர்த்தர் தருவார். அப்போ நான் வாசித்து கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட வசனம் வந்து கர்த்தர் நம்மோடு இடைப்படுவார். அதுதான் கர்த்தர் இன்றைக்கு தருகிற அந்த மன்னா. அப்போ அந்த மன்னாவை நாம் நமக்குன்னு எடுத்துக்கொண்டு அந்த மன்னாவை நாம் உட்கொள்ளும் போது கர்த்தர் அந்த நாளிலே தேவையான பலம், அந்த வேலை செய்வ செய்யக்கூடிய செய்யக்கூடிய காரியங்கள், அந்த சரீர பலன்கள் கர்த்தர் எல்லாம் நமக்கு தருவார். அதெல்லாம் வார்த்தை மூலமாகத்தான் கர்த்தர் நமக்கு செய்வார். அப்போ அந்த வார்த்தை தான் முக்கியம். அப்போ குடும்பங்களிலே தேவனுடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்றால் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு இங்கே முதலிடம் இல்லை. சபையிலேயோ குடும்பங்களிலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை மையமாக இல்லை. வேறு பல பல காரியங்கள் வந்து முக்கியமாக நாம் செயல்படுகிறோம் பல காரியத்தை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அது முதலிடமாக நாங்கள் எடுப்பதில்லை. பாருங்க, அப்போ எவ்வளோ கவலைக்குரிய விஷயம் என்று பாருங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தை எவ்வளோ வல்லமை உள்ளதுன்னு தெரிஞ்சோம் என்றால் நாம் அதை விட மாட்டோம். பிசாசுக்கு தெரியும் கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை. அதனால் தான் அவன் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வந்து உட்கொள்ளாதபடிக்கு நமக்கு தடையை கொண்டு வருகிறான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்காத படிக்கும், கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்காத படிக்கும், கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாத படிக்கும், அந்த கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்காத படிக்கும் சத்துரு பார்த்தீங்கன்னா தடைகளை கொண்டு வருகிறான். நம்ம பிஸியாக வைக்கிறான். பாருங்க, இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் வார்த்தையை கேட்பார்கள். மற்ற கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா அவர்கள் தாங்களாகவே உட்கார்ந்து டைம் எடுத்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க மாட்டார்கள், வாசித்து தியானிக்க மாட்டார்கள். அப்போ பாருங்க, அப்போ அவங்க ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் தான் அவங்க வார்த்தையை கேட்பாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் பைபிளையும் திறப்பாங்க, மற்றபடி திறக்கவே மாட்டார். என்று அவ்வளோ பிஸி, ஓடி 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 திரு போய்கொண்டிருப்பார்கள். அப்போ பாருங்க, அப்போ எங்கே கர்த்தருடைய வார்த்தை நம்மை திருத்தும்? அப்போ என்னிட நாங்கள் மனம் திரும்புவோம்? அப்போ என்னிட நான் செய்கிறது பிள்ளை என்று சொல்லி எனக்கு என்னிட தெரியும்? பிசாசு என்ன செய்ய நம்முடைய நம்முடைய கண்களை குருட்டாக்கி வைத்திருக்கிறான், நம்முடைய மனதை குருட்டாக்கி வைத்திருக்கிறான். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நமக்கு முக்கியம் என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். பிசாசுக்கு தெரியும் கர்த்தருடைய வார்த்தையை, அந்த வல்லமை அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. ஆனால் நமக்குத்தான் தெரியவில்லை. அப்போ கர்த்தருடைய வார்த்தை வல்லமை தெரிஞ்சால் நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்தீங்கன்னா எந்த காரியத்துக்கொன்றும் பயப்பட மாட்டோம். எந்த காரியத்துக்கொன்றும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மனம் தளர்ந்து போக மாட்டோம். எந்த காரியத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதிலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் வரா வராது. என்ற கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை நமக்கு தெரியும். என்ற அவர் நம்மை நடத்துகிறார் என்று நமக்கு அந்த தைரியம் வரும். பாருங்க, கேள்வினாலே தான் விசுவாசம் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கர்த்தருடைய வார்த்தை நாம் வந்து கேட்கிறதுனாலே, அப்போ அந்த வார்த்தை கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஒரு விசுவாசம் வளரும்.
அந்த விசுவாசம் வளர்ந்து கொண்டே வரும். அதான் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் பதட்டம் இருக்காது. அதான் விசுவாசி பதறான்னு சொல்லப்படுகிறது கர்த்தருடைய வார்த்தை. அப்போ இந்த இது இந்த காரியத்தை மிகவும் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ ஒவ்வொரு குடும்பங்களில் முடிவெடுங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு குடும்ப ஜெபத்தை நீங்கள் டைம் ஒதுக்கி கர்த்தருடைய வார்த்தை குடும்பமாக வாசித்து அந்த வார்த்தை குறித்து தியானிங்க. ஒரு வசனத்தை எடுத்து அந்த வசனம் ஏன் இப்படி சொல்லுகிறது, ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லுகிறார், இதால் நமக்கு என்ன நன்மை வருகிறது, நாம் இதை செய்தால் நமக்கு என்ன காரியம் நடக்கும் என்று சொல்லி நாம் அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, எப்படி பிள்ளைகளுக்கு படிப்பை காரியங்களை கற்றுக் கொடுக்கிறோம்னு பாருங்க. அப்போ அதே மாதிரி தான் இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நாம் குடும்பமாக சேர்ந்து அமர்ந்திருந்து கொஞ்ச நேரம் டைம் எடுத்து நாம் செய்வோம். பாருங்க, இருபத்தி நாலு மணித்தாலும் கர்த்தர் நமக்கு கிருபையாக தருகிறார். அந்த கர்த்தருக்கென்று அந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் குடும்பமாக தியானித்து கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க கொஞ்சம் நேரம் நாம் ஒதுக்கக்கூடாது. டிவி பார்க்குறதுக்கு ஒதுக்குறோம் பாருங்க, ஷாப்பிங் போகிறதுக்கு ஒதுக்குறோம். ஸோ பல காரியங்களுக்கு நாம் டைம் எடுக்கிறோம் நாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து குடும்பமாக நாம் சேர்ந்து ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க நாம் அந்த நேரம் நாம் எடுப்பதில்லை. அப்போ நாம் அந்த கர்த்தருடைய அந்த காரியத்தை நாம் எடுக்காட்ட நம்மைத்தான் அது பாதிக்கும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை தான் அது பாதிக்கும். இந்த பிசாசுற நோக்கம் அதுதான், கர்த்தரோட ஐக்கியம் இல்லாதபடிக்கு நம்மை கெடுக்கத்தான் பார்ப்பா. அதான் நாங்கள் பார்க்கிறோம் ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் தேடி வந்தார். அதை அப்படி துண்டித்து போட்டான், அந்த ஐக்கியத்தை கெடுத்து விட்டான் பிசாசு. பாருங்க, அவன் நிலைமை என்ன நடந்து பாருங்க. அப்ப இன்றைக்கும் பிசாசு தான் குடும்பங்களை வஞ்சிக்கிறான், அந்த கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை கெடுக்க பார்க்கிறான். கர்த்தரோடு அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு அவன் நமக்கு பாருங்க அவ்வளோ பிஸியாக நாம வைத்திருக்கிறான். அது நான் கவனமாக இருப்போம். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.